திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே ஒட்டப்பாளையம் கிராமத்தில் உள்ள 80க்கும் மேற்பட்ட வீடுகள் மீது கடந்த சில நாள்களாக மர்மமான முறையில் கற்கள் விழுவதாக கூறப்படுகிறது. மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 2 மணி வரை தொடர்ச்சியாக கற்கள் விழுவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். திடீர் திடீரென கற்கள் விழுவதால் பதறிப்போன கிராம மக்கள் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்தனர். இருப்பினும் கற்கள் விழுவதற்கான காரணத்தை கண்டறிய முடியாததால் குட்டிச்சாத்தான் போன்ற அமானுஷ்ய சக்திகளை யாரேனும் ஏவி விட்டுள்ளார்களா என்றும் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
ஃபோக்கஸ் லைட்டு, கேமரா, டேனு, கிரேனு எல்லாம் வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி இப்போ எல்லாம் பார்த்துட்ருக்குறோமுங்க. நீ கண்டுபிடிச்சா முடிக்கலாங்க. என்னென்னு தெரியலைங்க. மனுஷனா நீ இது இந்த மாதிரி எது அந்த காலத்து மாதிரி சொன்ன மாதிரி குட்டிச்சாத்தானே என்னென்னு தெரியலைங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க, என்னென்னு தெரியலைங்க.
ஊர் மக்கள் ஒன்று கூடி கற்களை யாரேனும் வீசுகிறார்களா என கண்டுபிடிக்க இரவு நேரத்தில் காவல் காக்கவும் முடிவு செய்தனர். சந்தேகம் படும்படி யாரும் சிக்காத நிலையில் வீடுகள் மீது கற்கள் விழுவது மட்டும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இதனால் தூக்கத்தை இழந்து தவிக்கும் கிராம மக்கள் இரவில் வீட்டில் தனியாக இருக்க பயந்து அருகில் உள்ள கருப்பணசாமி கோவிலில் தஞ்சம் அடைகின்றனர். மேலும் ஒரு சிலர் கிராமத்தை விட்டே வெளியேறிவிடலாம் என எண்ணம் கொண்டுள்ளனர்.
ஆனால் இந்த 15 நாளாக எல்லாருமே காவல்துறையும் வந்து நிற்கிறாங்கங்க. எல்லா தலைவர் எல்லாருமே வந்து எல்லா ஊர்ல இருந்து நிற்கிறாங்கங்க. கல் ஓஞ்ச மாதிரியே இல்லைங்க. நேற்று ஓயாத கல் டப்பு டப்புன்னு உழுந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. யாரும் என்னும் பண்ண முடியலைங்க. நாங்கள் எங்களுக்கு ஊருட்டு அக்கட்டு போயிடலாமங்கிற முடிவில் கூட இருக்கிறோமுங்க. நானெல்லாம் உண்மையாக சத்தியமாக அதைத்தான் நினைக்கிறேனுங்க. எனக்கு நேற்று பயம் பிடிச்சிருச்சுங்க.
இந்த புரியாத புதிருக்கு விடை தேட எண்ணிய கிராம மக்கள் பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்களை பொருத்தியும் ட்ரோன் மூலம் கண்காணித்தும் வருகின்றனர். மேலும் ஊருக்கு நடுவே ராட்சத கிரேனின் உதவியுடன் 60 அடி உயரத்தில் ஆட்களை நிறுத்தியும் கற்கள் விழுவதற்கான காரணத்தை கண்டறிய முடியாமல் கிராம மக்களும் அரசு அதிகாரிகளும் விழிபிதுங்கி போயுள்ளனர். இவ்வளவு கண்காணிப்புகளையும் தாண்டி தொடர்ந்து 7 மணி நேரம் கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகள் மீதும் கற்களை வீசுவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட செயல் என்பதால் விண்ணில் இருந்து கற்கள் விழுகிறதா என்ற சந்தேகமும் ஒட்டப்பாளையம் பகுதி மக்களிடையே ஒட்டி கொண்டுள்ளது.